இங்க வந்த உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதேன்னு. என்ன ஞாபகம்? மிக்ஜாமே. மறக்க முடியுமா? சொல்லுங்க, மறக்கலாமா? மிக்ஜாம மறக்கலாமா? மிக்ஜாம்ல எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டது வட சென்னை அனைத்து பகுதியிலும் மிகவும் பாதிக்கப்பட்டது. ஆனா ஏழை தொழிலாளர் அதிகமா வசிக்கக்கூடிய வட சென்னை எந்த அளவுக்கு மோசமா பாதிக்கப்பட்டது. ஒருத்தராவது வந்தாங்களா? உங்களை பார்த்தாங்களா? அந்த மிக்ஜாம் வந்த போது நான் இங்க இருக்கிற உங்களோட மாவட்ட செயலாளர் போன் பண்ணி கேட்டேன், எண்ணூர்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன், என்ன எடுத்தாங்களான்னு கேட்டேன், எந்தெந்த இடங்கள்ல தண்ணி இருந்துச்சுன்னு கேட்டேன், உங்க நிர்வாகிகளை கேட்டேன். ஒருத்தனாவது எட்டி பார்த்தானா? சொல்லுங்கப்பா சத்தமா. வந்தாங்களா? உங்களை பார்த்தாங்களா? வரல. அவங்கள என்ன செய்யணும் வருகின்ற தேர்தல்ல? விரட்டி அடிக்கணும், ஓட ஓட விரட்டணும், மறக்க கூடாது. ஒவ்வொரு வீட்லயும் கஷ்டப்பட்டு வாங்கின என்ன ஏசியா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், கட்டிலா இருக்கட்டும், எல்லா பொருளும் போச்சு. ஆனா 1 லட்சம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட போச்சு. அதை விட முக்கியம் சுகாதாரம் இல்லைங்க. சுகாதாரம் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நெருக்கமான பகுதி, எங்கேயும் போய் இருக்க முடியாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய முடியாது, அந்த அளவுக்கு மோசமா பாதிச்சுது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது. எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான் ஏசி ரூம்ல, எவனும் வரல. தண்ணி வடிஞ்ச பிறகு வந்து ஒரே ஒரு எம்எல்ஏ நின்னு போஸ்ட் கொடுக்குறான். கவுன்சிலர் வரல, எம்எல்ஏ வரல, மந்திரி வரல. இத்தனைக்கும் தலைநகரம் அது, இத்தனைக்கும் தலைநகரம், எங்கேயோ இல்ல, ஒரு குக்கிராமம். தலைநகரத்துல இந்த லட்சணம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடத்துறாங்க. ஒன்னும் தெரியாது, எதுவும் புரியாது. குரங்கு கையில கிடைச்சா பூமாலை, குரங்கு கையில பூமாலை கிடைச்சா என்ன ஆகும்? பிச்சு பிச்சு போடும். அது மாதிரி அதிகாரத்தை சுவச்சு பார்க்காம 10 வருஷம் அம்மா ஓட ஓட வரட்டாங்க, புரட்சி தலைவர் ஓட ஓட வரட்டாங்க. திடீர்னு அதிகாரம் வந்தா கண்ணு மண்ணு தெரியல, எதுவும் அறிவும் இல்ல, சொந்த புத்தியும் இல்ல, சொல் புத்தியும் இல்ல, சொல்றத தெரியறதும் இல்ல, அதிகாரிகளுக்கு சுதந்திரம் கொடுக்கறது இல்ல, போலீஸுக்கும் சுதந்திரம் கொடுக்கறது கிடையாது. என்ன மாதிரி நடக்குது இங்க அவலங்களை? கரும்புள்ளி கரும்புள்ளி நீங்க எல்லாம் பேசுனாங்க. இவனுங்க ஆட்சிக்கு வந்தது முதல் வருஷத்துல இருந்து கரும்புள்ளி தான். முதல் வருஷமே என்ன, ஸ்ரீமதி வழக்குக்கு இன்ன வரைக்கும் முடிவு தெரியல. ஒரு சின்ன குழந்தை அதோட சிபிசிஐடி அவங்க அம்மா கதறி அழுகுறாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் என்ன, கள்ளச்சாராயம். அதுதான் அவங்களோட சாதனை. என்ன சாதனைனா கள்ளச்சாராயத்துல 90 பேர் இறந்து போனாங்க, கிட்டத்தட்ட 11 மாசம் வித்தியாசத்துல. 24 மரக்காணம், அதுக்கு அடுத்துல விழுப்புரத்துல. ஒரு பக்கம் டாஸ்மாக் விலை ஏத்துற, ஒரு பக்கம் சட்டவிரோத பார்கள் நடக்குது, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் நடக்குது. எனக்கு ஒண்ணும் புரியலங்க. இதெல்லாம் பண்றதெல்லாம் எல்லாமே இவனுங்க தானே. ரவுடி யார் கண்ட்ரோல்ல இருக்காங்க? போலீஸ். முதலமைச்சர் கீழே போலீஸ் இருக்குது. போலீஸ் யார் கீழே இருக்குது? எம்எல்ஏ கீழே இருக்குது. எம்எல்ஏ கீழே யார் இருக்காங்க? ரவுடிகளும் கஞ்சா விற்கிறவனும் கள்ளச்சாராயம் காசுறவனும் இருக்கிறான். அப்புறம் எப்படி பிடிக்க முடியும்? செய்யறவனே இவனுங்க தானே. அதனாலதானே கள்ளச்சாராய மரணத்துல என்ன பண்ணாங்க? கதற கதற ஒரு அத்தனை குடும்பங்கள், 90 குடும்பம் கதறி அழுதுச்சு. அங்க இருக்கிற கலெக்டர் சொல்றாரு, கலெக்டரை சொல்ல வைக்கிறார் அங்க இருக்கிற எம்எல்ஏ. இன்னைக்கு அருண் கமிஷனர் அருண் சொன்னார் பாருங்க, வயிற்று போக்குன்றானுங்க. 3 நாள் நம்ம போராட்டம் நடத்தணும். நம்ம அங்க இருக்கிற எம்எல்ஏக்கு மரியாதை கிடையாது. அங்க சமூக நீதியை பத்தி பேசுவானுங்க, ஆனா அவருக்கான மரியாதையோ அவருக்கான புகாரோ கொடுக்கும் போது அதை மதிக்க மாட்டான். என்ன சொல்ல சொல்றானுங்க, வயிற்று போக்குன்றானுங்க. 3 நாள் போராட்டம் பண்ண பிறகுதான் தெரியுது கள்ளச்சாராயம். இவனுங்க கள்ளச்சாராயம் முதல்ல சொல்லியிருந்தா இத்தனை பேர் உயிர் இழந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கரும்புள்ளி. 3வது வருஷம் என்ன கரும்புள்ளி? அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு. யார் அந்த சார்? காரு, அங்க ஒரு காரு, அந்த காருக்குள்ள ஒரு சாரு. யார் அந்த சாருன்னு நம்ம கேக்குறோம் இல்லையா? கமிஷனர் வந்து விசாரணையை முழுமையா நடைபெறாத போது என்னன்னு சொல்றாரு, ஒருத்தர் தான்ன்றாரு. ஏன் உங்களுக்கு பதட்டம் பரிதவிப்பு? விசாரணை நடக்கட்டும். 70 கேமரா இருக்குன்றான். 70 கேமரால 53 கேமரா செயல்படுதுன்றானுங்க. 54 கேமரா கரெக்டா, 54 கேமரா. அப்ப 16 கேமரா எங்க செயல்படலை இன்ன வரைக்கும் சொல்லலையே. பாதிக்கப்பட்ட பெண் இருந்த இடத்துல செயல்படலையா, வெளியில செயல்படலையா, கிளாஸ் ரூம்ல செயல்படலையா, கேம்பஸ்ல செயல்படலையா? அதையும் இன்னும் சரியா தெரியலையே. அது எப்படி கரெக்டா 16 கேமரா மட்டும் செயல்படல? அப்ப எல்லாம் திட்டமிட்டது. ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, போஸ்ட் கமிட்டியில இருந்து தான் எங்களுக்கு கால் வந்துச்சுன்றாரு கமிஷனர். ஆனா இவர் என்ன சொல்றாரு, உயர்கல்வி போஸ்ட் கமிட்டி மூலமா வந்திருந்தா நாங்க அதை உடனடியா புகார் எடுப்போம்ன்றாரு. அப்ப என்ன கவர்மெண்ட் நடத்துறானுங்க, என்னையா கவர்மெண்ட் நடத்துறானுங்க? ஒரு மந்திரி இப்படி சொல்றாரு, கமிஷனர் இப்படி சொல்றாரு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆள் தான்றாரு. இந்த மாதிரி புகார்கள்ல பாதிக்கப்பட்ட பெண்களுடைய வாக்கு மூலம் தான் பிரதானம், சாட்சியை தாண்டி. அப்ப மீண்டும் மீண்டும் அந்த பெண் உறுதிப்படுத்துறாரு என்னன்னு, அவர் பேசுனது உண்மை, அந்த சாரோட நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடணும்னு சொன்னது உண்மை அப்படின்ன பிறகும் சட்டசபையில வந்து சொல்றாரு, அவன் என் கட்சிக்காரனே கிடையாது, அபிமானி. அது என்ன புது பேரு அபிமானி? அபிமானி பவள விழாவுக்கு வருவாரு, மந்திரி போய் அவர் வீட்டுல பிரியாணி சாப்பிடுவாரு, துணை மேயர் போய் சாப்பிடுவாரு, கட்சி நிகழ்ச்சியில கலந்துப்பாரு, பேர் வரும், உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடி ஏத்துவாரு. அது என்னங்க அபிமானி? கட்சிக்காரன் சொல்லிட்டு போய் என் தைரியம் இருந்தா எங்களுக்கு கூட தப்பு செய்யற கட்சிக்காரன் நீக்கிட்டு போறோம், ஏன் நீங்க பதட்டம் பரிதவிப்பு? அப்பதான் எங்களுக்கு சந்தேகம் வருது. 24 மணி நேரத்துல நான் அன்னைக்கே அந்த நிகழ்ச்சிக்கு போறேன். மறுநாள் காலையிலே எடப்பாடியார் ஆணைக்கிணங்க நம்மளோட வழக்கறிஞர் பிரிவு சிபிஐ கேட்டு உத்தரவு கேட்டு நாங்க என்ன கேட்டோம், நீதிமன்றத்தை அணுகும் போது நம்மளாலதான் இந்த விஷயம் வெளியே வருது. 24 மணி நேரத்துல சிறப்பு புலனாய்வு குழு போடுங்கன்னு நீதிமன்றம் சரியான சாட்டை அடி கொடுத்த அப்புறம் மூஞ்ச தொங்க போட்டு வர்றான். கமிஷனருக்கு சாட்டை அடி, அரசுக்கு சாட்டை அடி, அதுக்கப்புறம் தான் குண்டாசுல போடுறானுங்க. கிட்டத்தட்ட நம்ம வழக்கு கொண்டு போய் நீதிமன்ற கண்காணிப்புல வந்த பிறகுதான் வழக்கே என்ன அவன் மேல குண்டாசு போடுறான். அப்போ முழுக்க முழுக்க எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்ல. அததான் நாங்க திரும்ப திரும்ப கேக்குறோம். காரு, காருக்குள்ள இருந்தா சாரு, அந்த சாரு யாரு சொல்லுங்க யான்றோம். சொல்ல மாட்டேன்றானுங்களே, எப்படி சொல்லுவான்? எல்லாமே அவங்க ஆளுங்க தானேப்பா, செய்யறதே அவனுங்க ஆளு தானே. கஞ்சா வந்து நம்ம ஆட்சி இருந்த வரைக்கும் கஞ்சா 2.0, 3.0, 4.0 நம்ம கொண்டு வரல.
ஆபரேஷன் மின்னல் கொண்டு வரல. அதான் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இவனுங்க வந்தாலே ரவுடிசம் வந்துடும், கட்ட பஞ்சாயத்து வந்துடும், நில அபகரிப்பு வந்துடும் சொல்லுவாங்க. 2007, 2006, 2011 இவனுங்க பண்ண அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சமா தமிழ்நாடு முழுக்க என்ன நில அபகரிப்பு, ஏழை எளிய மக்களை மிரட்டி மிரட்டி நிலத்தை வாங்கினாங்க. அதை பார்த்த அம்மா தான் என்ன பண்ணாங்க, வெற்றி பெற்ற பிறகு எதிர்கட்சி அந்த 2006 2011 காலகட்டத்துல கவுன்சிலருடைய அட்டகாசம், போலீஸ் கட்ட பஞ்சாயத்து ரவுடிசத்தை பார்த்து மக்கள் ஓட ஓட விரட்டின பிறகு நில அபகரிப்பு தடுப்பு சட்டத்தை அம்மா கொண்டு வந்தாங்க. எல்லாருடைய நிலங்களை மீட்டெடுத்து அவங்களுக்கு திரும்ப கொடுத்தாங்க. இவங்க அண்ணன் ஒருத்தர் தான் மதுரையில பாலபாலமா வெட்டினான், மலையே வெட்டி தள்ளலாம், பெரிய பெரிய விசாரணை நடந்துச்சு. அதோட மதுரை பக்கம் அவனுங்க தலை வச்சே படுக்க முடியாத அளவுக்கு அம்மா சட்ட ஒழுங்க பேணி காத்தாங்க. ஓட ஓட விரட்டினாங்க. 24 மணி நேரத்துல என்ன சார்ஜ் ஷீட் போட வச்சாங்க, FIR போட்டு சார்ஜ் ஷீட் போட வச்சாங்க. எல்லா நிலங்களும் மீட்டெடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருப்பி கொடுத்தாங்க. கருணாநிதியே ஒத்துக்கிட்டாரு, என் ஆட்சி போதுன்னா அது காரணம் கவுன்சிலர் தானே. அந்த அளவுக்கு மோசமான சட்ட ஒழுங்கு. இவனுங்க வந்தாலே ரவுடிங்க வந்துருவாங்க. அதே அம்மா வந்தாலே எல்லா ரவுடியும் ஆந்திரா கர்நாடகா ஓடிடுவானுங்க. கரெக்டா பாருங்க, இப்ப ஆட்சிக்கு வந்தவொடனே 2.0, 3.0, 4.0 எல்லா ரவுடியும் இங்கதான் பாருக்கிறான். இங்க நம்ம ஒரு 10 அடி தள்ளி போறதுக்கு கூட இன்னைக்கு பாதுகாப்பு இல்லையே. இதே வட சென்னையில ஓட ஓட விரட்டி கொல்லலையா? ஒரு கட்சியுடைய தலைவரை என்ன பண்றான், 7 மணிக்கு கொல்றான். அப்ப என்ன உளவுத்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறைன்னு ஒண்ணு எதுக்குப்பா இருக்கு? ஒரு மந்திரி, முக்கியமான மந்திரி, மருத்துவத்துறை சார்ந்த மந்திரி, அவர் கூட ஒரு குண்டாசுல கிட்டத்தட்ட 20 வழக்கு அவன் மேல இருக்கு. ஒரு நோட் கூட போடாம இருந்திருக்கும் முதலமைச்சருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? முதலமைச்சருக்கு ஒன்னும் தெரியல. நம்ம பொம்மை முதலமைச்சர் சொன்னா ஆஹா ஓஹோ நீறானுங்க. அது உண்மைதானே? நம்ம உண்மைதானே சொல்றோம். உளவுத்துறை என்னையா பண்ணுது? வார வாரம் நோட் போட்டு உன் மந்திரி யார் கூட இருக்கான், என்ன இருக்கான், எதுவும் தெரியாமலே இருப்பானுங்க. பிரியாணிக்கு அவனுங்களுக்கு ரொம்ப சொந்தம்பா. ஏன்னா ஆட்சியில் இல்லாத கூட பிரியாணி கடையில போய் அடிப்பானுங்க. ஆட்சிக்கு வந்தாலும் பிரியாணி கடைக்காரன் கூட தான் இருப்பான். இதுதான் அவனுங்க லட்சணம். அவனுங்க லட்சணம் என்ன? இதுதான். பெண்களை மதிக்க மாட்டானுங்க, ஓசின்வானுங்க. யாரு ஓசி? யாரு ஓசி? இவனுங்க ஓசி, இவனுங்க போற கார் ஓசி, இவனுங்க போடுற சட்டை ஓசி, எல்லாம் ஓசிப்பா. ஏப்பா திமுக ஏகப்பட்ட மொழி போர் தியாகிகள் 20 வயசு, 19 வயசு, 21 வயசுல இறந்து போனாங்கப்பா. அந்த தியாகிகள் எல்லாம் பாடுபட்டு உருவாக்கின இயக்கம் தான் திமுக. எண்ணற்ற ஐம்பெரும் தலைவர்கள், ஐம்பெரும் தலைவர்கள் இருந்த இயக்கம் ஒரு பொது சொத்தை உன் சொத்தா மாத்திக்கிட்டியே, நீ நல்லா இருப்பியா சொல்லு பார்க்கலாம். எத்தனை பேரோட உயிர் தியாகம் அது? அப்படிப்பட்ட இயக்கத்தை உன் பொது சொத்தா மாத்தி வச்சுக்கிட்டு என்னவோ தமிழ்நாடே உனக்கு தான் சொந்தம், அதிகாரம் என்னவோ 100 வருஷம் பட்டா போட்டு கொடுத்த மாதிரி ஆணவத்துல அகங்காரத்துல ஒரு சட்டமன்றத்திலையும் பேச விட மாட்டேன்னா, பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேன்றா. என்னையா ஜனநாயகம்? ஆண்ணா ஒன்னா திராவிட மாடல் என்ற திராவிடம்னா என்ன? ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் தான் திராவிடம். ஆனா இவனுக்கு வந்த பிறகு பட்டியலின மக்களுக்கான தாக்குதல் அதிகமாகுது. எடுத்து பாருங்க, தென் மாவட்டத்துல ஒரு குளிக்க முடியல, தின்பண்டம் வாங்க முடியல. இதுதான் சமூக நீதியா? பஸ்ல ஏற முடியல, ஜாதிய சொல்லி பண்றீங்க, தீண்டாமையை கடைபிடிக்கிறீங்க. ஆனா திராவிட மாடல் சமூக நீதி. வெக்கம் மான சூடு சொரணை இருந்தா இந்த அரசை கலைச்சிட்டு போனோங்க, ரிசைன் பண்ணிட்டு போனோங்க. என்னைக்கு கள்ளச்சாராயத்துல 90 பேர் இருந்தாலும் மனசாட்சி உள்ள அரசா இருந்தா ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துக்கு தார்மீக அடிப்படையில் இந்த ஆட்சி போயிருக்கணும். ஆனா கொஞ்சம் கூட மனிதநேயம் இல்லாம, மனித ஈரம் இல்லாம எல்லாரையும் கொச்சைப்படுத்திக்கிட்டு எது இருக்கக்கூடாதுன்னு புரட்சி தலைவர் நினைச்சாரு, எது இருக்கக்கூடாதுன்னு அம்மா நினைச்சாங்கோ, ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, அந்த சமூக நீதியை நீ குழி தோண்டி புதைக்கலாம். பெண்கள் போய் குளத்துல கூட குடிக்க முடியலன்னா எதுக்கு இந்த ஆட்சி? குழந்தைகள் தின்பண்டம் வாங்க முடியலன்னா எதுக்கு இந்த ஆட்சி? இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடுது தீண்டாமை. ஆனா சமூக நீதியை பத்தி பேசுவான். 69% இன்னைக்கு அவங்களுக்கு கூட இருக்காரு பாருங்க வீரமணி, சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டம் கொடுத்தாரு. அந்த மாதிரி அம்மா 69%, இந்தியாவே 50% ஏத்துக்குச்சு, சுப்ரீம் கோர்ட்டே 50% அண்ணா அந்த 50% 69% அம்மா மாத்தி காட்டினாங்க. எந்த தலைவி கொண்டு வந்தாங்க? எந்த தலைவர் கொண்டு வந்தாங்க இந்தியால? இந்தியாவுக்கே முன்னோடியா இருந்துச்சு இந்த அண்ணா திமுக. மனிதநேயம் உள்ள கட்சி. இந்த கட்சியில எல்லாருக்கும் ஈரம் உண்டு, மனசாட்சி உண்டு. அதனாலதான் இன்னைக்கு ஈரத்தோட இருக்குன்னா அந்த தலைவரால் வளர்க்கப்பட்டு அந்த தலைவரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள் நம்ம. அவர் எப்படியோ அப்படிதான் இருப்போம், தலை எப்படியோ அப்படிதான் வால் இருக்கும், எப்படி தகப்பா இருப்பாரோ அப்படிதான் பிள்ளைங்க இருப்பாங்க, எப்படி தாய் இருப்பாங்க அப்படிதான் பிள்ளைங்க. அந்த மாதிரி வளர்க்கப்பட்டவங்க நம்ம. இங்க ஒரு மந்திரி கூட எப்ப வேணா முதலமைச்சரா இருந்த போது கூட 5 நிமிஷத்துல பாத்துடலாம். இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி தலைவராக 5 நிமிஷத்துல பாத்துடலாம். இவனை குதிரை கொம்புல ஏறி உக்காந்துக்கிறானுங்க. ஒரு சாதாரண வட்ட செயலாளர் போய் பாரு, அவனுக்கு ஒரு ரூமு, அவனுக்கு ஒரு காரு, அவனுக்கு வெளியே ஒரு படை. போய் பார்க்க முடியுதா உங்களால? திமுகல நம்ம கட்சியில அது முடியும். அதுதான் அண்ணா திமுக திமுக என்ன வேறுபாடுனா மனித நேயம் தாங்க. ஏன்னா அந்த தலைவரால் உருவாக்கப்பட்டது தியாகத்தின் அடையாளம். உண்மையா மக்களை நேசிச்சாரு, மக்கள் அவர் உண்மையா நேசிச்சாங்க. அதனாலதான் இன்ன வரைக்கும் அவர் படத்தை வச்சு அவருடைய எண்ணற்ற படங்களை பாருங்க, நூற்றுக்கணக்கான படங்களை பாருங்க. எந்த படத்துலயுமே ஒரு கோபமான முகத்தை யாராவது பாத்திருக்கீங்களா? புரட்சி தலைவரை கோபப்பட்ட ஒரு முகத்தை எங்கன்னா பாத்திருக்கீங்களா? எந்த முகத்துல பார்த்தாலும் ஒரு தெய்வ கலைங்க. ஏன்னா அதான் சொல்ற, உண்மையா நேசிச்சார், மனசுல இருந்து நேசிச்சார். அதனாலதான் இன்னைக்கும் இந்த மக்கள் தலைமுறை தாண்டி 3 தலைமுறைகளா 4 தலைமுறைகளா புரட்சி தலைவரை வந்து நேசிக்கிறாங்க. அவரை பத்தி படிக்க படிக்க என்ன நிறைய கதைகள் வரும். எண்ணற்ற உலக நாடுகள்லாம் அவருடைய சிலையை அமைச்சிருக்காங்க, ஆராய்ச்சி புத்தகங்கள், அதான் தோண்ட தோண்ட என்ன அவரை பத்தி அவ்வளவு சாதனைகள் வரும். அந்த அளவுக்கு ஏன் ஈழத்தமிழர் பிரபாகரனுக்காக எப்ப பத்தி ஈழத்தை பத்தி பேசுவான், அவருக்கு என்ன உதவி பண்ணியிருக்காரு. நீ எந்த மூலைக்கு போனாலும் ஒரு ஒரு கதைகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் உதவி பண்ணியிருப்பாரு, நேசிச்சிருப்பாரு, பசியே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாரு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, ஏழை குழந்தை நரிக்குறவர்களை கூட எவ்வளவு அன்போடு அணைச்சிருப்பாரு. அவர் படத்தை எடுத்து பாருங்க, அந்த கண்கள் என்ன அன்பு தெரியுங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த இயக்கத்தை உருவாக்கி இந்த தமிழ்நாட்டு மக்களை தீய சக்தி திமுக இருந்து காப்பாத்தினா இந்த மக்கள் கொஞ்சத்துல ஏமாந்து போயிட்டாங்களே. எதுல ஏமாந்து போனாங்க?
பொய் வாக்குறுதிங்க. ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொல்லி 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 பெண்கள் கிட்ட எல்லாம் கூட்டுறவு சங்கத்துல இருக்கிற நகையெல்லாம் நான் தள்ளுபடி பண்ணிடுறேன் 5 பவுனுக்குன்னு சொன்னானுங்க. போற இடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவங்க அப்புறம் 5 பவுன் நகை தள்ளுபடி, 5 பவுன் நகை தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, ஒரு மாசத்துக்கு மின்சார கணக்கு, இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி எல்லாத்தையும் நாசம் பண்ணி ரொம்ப வித்தியாசத்தெல்லாம் அவனுங்க ஜெயிச்சில்ல. ஒரே ஒரு 3 லட்சம் ஓட்டுல தான் அவனுங்க என்ன 3%, அது கூட 1,95,000 தனித்து அந்த ஓட்டு விசாரை ஜெயிச்சு வந்து இந்த தமிழ்நாட்டை அபகரிச்சு மீண்டும் என்ன இன்னைக்கு நில அபகரிப்பு இவரே சொன்னார், நிறைய விஷயங்களை சொன்னார் சார் குப்பன் சாரே. நில அபகரிப்பு விஷயங்கள் திரும்ப மீண்டும் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு விலையை ஏத்தி வச்சிருக்கிறான். ஜி ஸ்கொயர் என்ற பேர்ல தமிழ்நாட்டு முழுக்க வாங்கி வச்சிட்டு இருக்கான். பினாமிங்க கிட்ட கொடுத்துட்டான். அன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் வித்ததெல்லாம் இன்னைக்கு 10 லட்சம், 1 கோடி ரூபாய் வித்ததெல்லாம் இன்னைக்கு 4 கோடி. இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் இடம் வாங்க முடியாத சூழ்நிலையை இந்த திமுக உருவாக்கி வச்சிருக்கு. ஒரு பக்கம் வரியை உயர்த்தி வைக்கிற, சாதாரணமா உயர்த்தி வச்சிருக்கிற 100%, 150%. மின்சார கட்டணம் 52%. நான் 7,000 கட்டியிருந்த நானே 15,000 கட்டுறேன். நான் எப்ப போனாலும் ஏன்பா இது வருதுன்னா இதுல இருந்து அது வரும், அதுல இருந்து இது வரும், அந்த கணக்கே எனக்கு தெரியாது. கேட்டா இதுல இருந்து அது வரும். கவுண்டமணி செந்தில் மாதிரி தான். இல்ல மேடம் இது போன மாசம் அந்த மாசம் நான் வேற வழியே இல்லாம நானே படிச்ச நானே கட்டிட்டு வரேன், அதுக்கு என்னன்னே புரியல. இந்த கவுண்டமணி செந்தில் கதை தான் நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கா? நீ போய் இன்னாதான் வாதாடு போராடு, இல்ல மேடம் அதுக்கு முன்னாடி அது, அதுல இருந்து இது கழிச்சா இதுல இருந்து அதுன்னுவான். அந்த மாதிரி திருட்டு வேலை பண்றான். இதுக்குள்ள இது கூட நம்ம ஆட்சி வந்தா கண்டுபிடிக்கலாம். ஏன்டா ஒவ்வொருத்தருக்கும் 20-25,000 கரண்ட் பில் வந்துச்சுன்னு. வரி 6%, குப்பைக்கு கூட வரி போட்ட ஒரு குப்பை ஆட்சிப்பா இது. குப்பைக்கு கூட வரி போட்டிருக்கான். அந்த வரியை கட்டலாம், அதுக்கு வேற இன்ட்ரெஸ்ட் போட்டுக்கிறான். நிறைய பேருக்கு இது தெரியாது. வட்டியை போட்டு வச்சிருக்கானா இல்லையா? டிலே ஆனா அந்த வரிக்கு கூட வட்டி போட்டு வச்சிருக்கான். இவன் என்ன வட்டி கடை நடத்துறானா இல்ல அரசு நடத்துறானா? நம்ம கட்டுற வரி பணத்துல அரச நடத்திட்டு அந்த பணம் கட்டல நம்ம கிட்ட வட்டி வாங்குறானா இவன் எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருப்பான். அதனாலதானே அம்மா ஓட ஓட விரட்டினாங்க. நம்மளும் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ஓட ஓட விரட்டணும். அம்மா மினி கிளினிக் ஒரு வரப்பிரசாதம். அதை என்ன தாங்கி தலையில சுமக்க போறியா? 5 கிலோமீட்டர் இருக்கிற ஏழை எளிய மக்கள் பிபி, சுகர், ஃபீவர். எங்க ஃபீவர் கேம்புங்க, நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. கொரோனா போல ஒரு பெரிய பேரிடர் யாருக்குன்னா வருமாங்க? எடப்பாடியாருக்கு வந்துச்சு. ஒவ்வொரு மண்டலத்துக்கு 2 ஏஐ போட்டு அமைச்சருங்களை போட்டு ஒரு வீடு வீடா இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்தின ஒரு ஒப்பற்ற தலைவருங்க. ஒரு நாளைக்கு 9 லட்சம் உணவு அம்மா உணவகத்துல கொடுத்தாரு, 1000 ரூபாய் கொடுத்தாரு, விலையில அரிசி கொடுத்தாரு, பருப்பு கொடுத்தாரு, எண்ணெயை கொடுத்தாரு. அப்படிலாம் இந்த மக்கள், அதுவும் நீங்க யோசிச்சு பாருங்க, வட சென்னை எவ்வளவு 1999 குடிசை மாற்று வாரியங்கள் இருக்கு சென்னையில. அந்த மக்களை கூட வீட்டுக்கே கொண்டு போய் கொடுத்தாரு. ஃபீவர் கேம்ப் ஒரு அற்புதமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதனாலதான் என்ன கொரோனாவை கட்டுப்படுத்த முடிஞ்சது. இப்போ டைபாய்டு வருது, டெங்கு வருது, ஸ்வைன் ஃப்ளூ வருது, என்னன்னு யாருக்கும் மக்களுக்கு தெரியல. வசதியா இருக்கிறவங்க வசதியா இருக்கிறவங்க பெரிய ஹாஸ்பிட்டல் போய் காப்பாத்திக்கிறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கஷ்டப்பட்டு அங்க எத்தனையோ அவ்வளவு நடக்குது. இப்ப கூட ஒரு வயதான பெண்மணி ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது ஒருத்தன் பாலியல் அத்துமீறல் நடத்துறான். டீச்சருக்கு பாதுகாப்பு இல்ல, பாடம் எடுக்கிற டீச்சருக்கு பாதுகாப்பு இல்ல, உள்ள ட்ரீட்மெண்ட் எடுக்கிற டாக்டருக்கு பாதுகாப்பு இல்ல, உள்ள போற பேஷண்ட்டுக்கு பாதுகாப்பு இல்ல, விசாரணைக்கு போறவங்களுக்கு அங்க பாதுகாப்பு இல்ல, வெளியில இருக்கிறவங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, காட்டுல இருக்கிற விலங்குகளுக்கும் பாதுகாப்பு இல்ல, நாட்டுல இருக்க மக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. இந்த ஆட்சி தேவையா? தேவையா? 26ல என்ன பண்ணோம்? ஓட ஓட விரட்டணும். எல்லா திட்டங்களையும் நிறுத்திட்டாங்க. எல்லா திட்டம் சொல்ல, கர்ப்பிணிக்கு உதவித்தொகை, தாய் சேய் பெட்டகம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவுல நிறைய இடங்களை மூடப்பட்டிருக்கு. இப்ப கரும்புக்கு வாங்க, முதல் முதல்ல வர்றானுங்க ஆட்சிக்கு. அட்லீஸ்ட் ஓட்டு போட்ட அந்த தமிழர் திருநாள் தமிழர்களுக்காவது கொஞ்சம் மனசாட்சியோட தந்தானுங்களா? ஒழுகுற வெள்ளம், ஓட்ட உடச்சலமா ஒரு கரும்பு, இததான் அவனுங்க தந்தாங்க. பள்ளி பூரா இப்படி போட்டுதான் ஒரு இவங்க வேட்டி சட்டை கூட யாருன்னா வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கோஆப்டெக்ஸ்லயே அவங்களுக்கு எதுவுமே சலுகையை கொடுக்காம மானியத்தை கொடுக்காம அங்க ஒரு பஞ்சாயத்து ஓடுது, நெசவாளர்கள் போராட்டம் நடத்துறான். அந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சி, புரிதல் இல்லை. எப்ப ஆர்டர் கொடுக்கணும், எப்ப வாங்கணும், எப்படி மக்கள் கிட்ட சேர்க்கணும், எதுவும் கிடையாது. இந்த பொங்கலுக்கும் ஒண்ணுமே கிடையாது. தயவு செஞ்சு வீழ்ச்சிக்குங்க, ஏமாத்த போறானுங்க. இந்த முறை கொடுக்கலன்னா அடுத்த முறை ஏதோ திட்டம் போடுறான்னு அர்த்தம். அடுத்த முறை திட்டம் போடுவான். திட்டம் போட்டு சட்டம் போட மாட்டான். இவன் திட்டம் போட்டு ஏமாத்துறதா இவனோட வேலை. அடுத்து நீட்டை எடுத்துங்க. நம்ம ஆட்சிக்கு பிரதான தலை குடைச்சல் நீட்டு. எங்க போனாலும் நீட்டு. நானே ஒரு 500 விவாதங்களை பேசி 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 வாய் வலிச்சது மிச்சம், காது புளிச்சது மிச்சம் அவனுக்கிட்ட சொல்லி. அவன் கேட்டான், அவன் உதயநிதி ஸ்டாலின் போற இடங்கள்லாம் நாங்க வந்தா முதல் கையெழுத்து நீட்டு ரத்துன்னு. வெக்கம் மானம் சூடு சொர்ணம் தான் நீட்டை ரத்து பண்ணுன்னு கேட்டான். இப்ப நான் கேக்குறேன், ஸ்டாலினை பார்த்து உதயநிதியை பார்த்து கேக்குறேன், வெக்கம் மானம் சூடு சொர்ணம் தான் நீட்டை ரத்து பண்ணு, நீட்டை ரத்து பண்ணு. ஆனா எடப்பாடியார் ஒரு பக்கம் சட்ட போராட்டம் நடத்துறாரு, ஒரு பக்கம் 7.5%. இந்தியால எந்த தலைவரும் அது 7.5% கொண்டு வந்தாருங்க? 7.5% கொண்டு வந்த ஒரு ஒப்பற்ற தலைவருங்க. இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் சாமானியர்களோட குழந்தைகளை இன்னைக்கு டாக்டர், ஒரு டாக்டர் ஆகணும்னா 1 கோடி ரூபாய் அதை ஆக்கி வச்சிருக்காரு. அதற்கான கல்வி கட்டணத்தையும் அவரே ஏத்துக்கிட்டாரு. இது மாணவர்களுக்கு, பெண்களுக்கு எல்லா திட்டங்களையும் நிறுத்தாம கொடுத்தாரு. ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் தண்ணி இல்லாம இன்னைக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. உலகே தண்ணியை சார்ந்துதான் இருக்கு. நீர் மேலாண்மைக்காக குடிமராமத்து கொண்டு வந்த குடிமராமத்து நாயகன் ராஜராஜ சோழனுக்கு பிறகு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தாரு. ஏரிகள் குளங்கள் ஆழப்படுத்தினார், அகலப்படுத்தினார். அதனாலதான் மழை வெள்ளம் எல்லாம் அவ்வளவு பாதிக்காம இருந்துச்சு. இன்னைக்கு அகலப்படுத்துற ஏங்க இந்த மதுராந்தகம் ஏரியை கூட இன்னும் சீர் பண்ணலங்க. நம்ம ஆட்சியில 100 கோடி ஒதுக்கணும். எங்கேயுமே வண்டல் மண்ணை இலவசமா தந்தாரு. இன்னைக்கு ஒரு படி மண் என்ன நம்ம எடுக்க முடியாது.
அந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மன்றம் விவசாயிகளுக்கு தந்து பயிர் காப்பீடு இந்தியாவிலே 10,000 கோடி வாங்கி தந்தாரு பயிர் காப்பீடு. இன்னைக்கு பயிர் காப்பீடு என்ரோல் பண்ணல. டெல்டால விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, வேதனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பத்தி கவலை இல்லை. பக்கத்துல இருக்க கர்நாடகால தண்ணி வாங்கிட்டு வந்து தர முடியல. இந்த ஆட்சி இருக்கணுமா? இருக்கக்கூடாது. விவசாயிகளுக்கு எதிராக சாம்சங்ல அந்த சாம்சங்குக்கு ஆதரவா இருக்கானுங்க, தொழிலாளருக்கு ஆதரவா. கூட இருக்க கம்யூனிஸ்ட் வாயை மூடிட்டு வேடிக்கை பாக்குறானுங்க. தீர்மானம் போட்டு யாருக்கும் தெரியாம தீர்மானம் போட்டு என்ன தெரிய போகுது? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி ஆன்றாரு முன்னாள் செயலாளர். அந்த அளவுக்கு மோசமா கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க. தொழிலாளருக்கு விரோதம், விவசாயிகளுக்கு விரோதம், பெண்களுக்கு விரோதம். கொலை இல்லாத நாட்கள் கிடையாது. பாலியல் அத்துமீறல்கள் அதிகமாயிட்டு இருக்கு. எங்க பாரு கஞ்சா, கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு, வழிப்பறி கொள்ளை. 6 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் மூதாட்டி என்ன கற்பழிக்கிறானுங்க. இந்த ஆட்சி இருக்கணுமா? இருக்கக்கூடாது. மக்களுக்கு எதிரான ஆட்சி என்ன பண்ணும்? ஓட ஓட விரட்டணும். ஏதோ வந்தோம் பேசணும்னு இருக்கக்கூடாது. நான் சொன்ன கொண்டு போன அம்மா கொண்டு வந்த திட்டங்களை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேருங்க. புரட்சி தமிழர் எடப்பாடியார் 2500 ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தாரு. 23 வகையான பொருட்களை கொடுத்தாரு. இன்னைக்கு எதுவும் கிடையாது. ஆனா ஒண்ணுமே கிடையாதுங்க. அவனுக்கு தான் ஒண்ணும் தெரியாது, எதுவும் புரியாது. சுருட்டிட்டு போகணும், இருக்கிற வரைக்கும் சுருட்டிட்டு போகலாம். எல்லாம் பழந்தின்னு கொட்டை போட்டவங்க, கருணாநிதி அவர்களுடைய கேபினெட்ல இருந்தவங்க. அவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? 13 அமைச்சருக்கு மேல வழக்கு இருக்கு. செந்தில் பாலாஜி, 10 ரூபாய் பாலாஜி உள்ள போயிட்டு வந்தாரு பாருங்க, பெரிய சாதனை படைச்சிட்டு வந்தாரு 1000 நாள் உள்ள இருந்து. அந்த மாதிரி இவங்களும் போவாங்க. நிறைய பேரோட சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு. மணல் கொள்ளை நடக்குது, குவாரி கொள்ளை நடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது. நாட்டையே சுடுகாட்டாக்கணும். அதை சொன்னாங்க. வீட்டுல இருக்கிற நாட்டுல இருக்கிற மக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, காட்டுல இருக்க விலங்குகளுக்கும் பாதுகாப்பு இல்ல. எல்லாம் பாவம் தண்ணி இல்லாம இந்த யானைகள்லாம் பறவைகள்ல இருந்து விலங்குகள்ல இருந்து செத்து மடிஞ்சிட்டு இருக்குங்க. லாக்க போறவங்களுக்கும் யாரும் பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு நம்மளே ஏன் மிக்ஜாம் புயல்ல நீங்களே தானே ஒரு போட்டுக்கு 3000 ரூபாய் கொடுத்து உங்க உயிரை காப்பாத்திட்டு வந்தீங்க. கேனுக்கு 200 ரூபாய், பாலுக்கு 300, போட்டுக்கு 3000. அந்தந்த மக்களே செலவு பண்ணி அவங்க உயிரை காப்பாத்தின மாதிரி தயவு கூர்ந்து அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் உங்களை பத்திரமா பாத்துங்க. உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்களை பத்திரமா பாத்துங்க. பத்திரமா பாதுகா பாக்குறவங்க கிட்ட நம்மளோட திட்டங்களை சொல்லுங்க. இவங்களோட அவலங்களை எடுத்துரைங்க. ஒரு மளிகை சாமான் கடை போனா, காய்கறி கடை போனா, பாக்குற மக்கள், பேசுற மக்கள், வேலை செய்யற இடங்கள்லாம் தயவு செஞ்சு இந்த அவலத்தை எடுத்துரைங்க. எடுத்துரைச்சு இந்த தீய சக்தி திமுக என்ன ஓட ஓட விரட்டடிக்கணும். 2026 மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சிக்கு வரணும், வரணும். சாமானியர்கள் வந்தாதான் உங்க கஷ்டம் தெரியும். மண்ணின் மைந்தர்கள். இந்த கோரமண்டல் கேஸ் கசிவு கூட சார்கிட்ட அப்ப நான் பேசுறேன். எண்ணூர்ல என்ன கசிவு, 20 கிராமங்கள் பாதிக்கப்பட்டது மீனவர்கள். ஒருத்தன் போய் பார்க்கல, ஒருத்தன் போய் பார்க்கல. என்ன டெக்னாலஜி வளர்ந்துக்குது? ஒரு பைட்டில் வச்சு எடுக்கிற பைட்டில் வச்சு எப்ப எண்ணெய் எடுக்க முடியும்? மீனவர்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க.
வாழ்வாதாரமே இல்லாம கஷ்டப்பட்டாங்க. நான் கூட கேட்டேன், என்ன சார் சரியாச்சான்னு. அப்படியேதாம்மா இருக்குன்னாரு. அப்புறம் போராட்டம் அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் போராட்டத்தை அறிவிச்சாரு. ஏன்னா நாங்க விவாதங்கள் போறதுக்காக அவரை தனிப்பட்ட முறையில கால் பண்ணி கேட்டேன். அந்த மீனவர்களை பத்தி கவலைப்படல, வாக்குறுதி கொடுத்தான், கச்சா தீவை மீட்போம். அதுதான் நான் கேட்டேன் விவாதத்துல. ஏங்க எண்ணூர்ல இருக்க கச்சா எண்ணெயை மீட்க முடியல, நீ என்ன கச்சா தீவை மீட் பண்ணு, புரியுதா? எண்ணூர்ல இருக்க எண்ணெயை மீட்க முடியல, இவர் கச்சா எண்ணெயை மீட்க முடியல, கச்சா தீவை மீட்பாராம். அது மாதிரி இந்த ஆட்சி யாரை பத்தி கவலைப்படாதுங்க. மண்ணின் மைந்தர்களை ஏன் அம்மாவும் புரட்சி தலைவரும் தேர்ந்தெடுத்தானா, உங்களுக்குள்ள இருக்க ஒருத்தர் வந்தாதான் உங்களோட வலிகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் தெரியும். அப்ப அவங்க களத்துல உங்களோட இருப்பாங்க. ஆனா ராஜா விட்டு கண்ணுக்குட்டிக்கு ஒண்ணும் தெரியாது. அவனுங்களாம் ராஜா விட்டு கண்ணுக்குட்டிங்க. இயற்கையோடு இருக்கிறவனுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும், அவனுங்களுக்கு தெரியாது. அதனால தயவு கூர்ந்து அதான் சொல்றேன், இன்னைக்கு பொதுச் செயலாளர் இருக்கார், ஒரு சாமானியர், ஒரு கட்சியின் தலைவராக வந்திருக்காரு, முதலமைச்சராக வந்திருக்காரு. ஆனா திமுக முடியுமா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல என்ன அப்பா புள்ள பேரன், இந்த மன்னராட்சி குடும்ப அரசியலை ஓட ஓட விரட்டுவோன்னு 108வது பிறந்த நாள்ல சபதம் எடுப்போம். நீங்களும் எங்களோட உறுதுணையா இருந்து நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லி புரட்சி தமிழ் எடப்பாடியை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி சொல்லி உங்களிடம் வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.